அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய பெயர் போற்றி என் உரையை துவங்குகிறேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நாயகத்தை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவில் அமர்ந்திருக்கிற நம்மின் மீதும் நமது குடும்பத்தினர்கள், சந்ததியினர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரின் மீதும் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ மதங்களும் மார்க்கங்களும் சமயங்களும் இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் வருடமும் பல்வேறு மதங்களும் சமயங்களும் உருவாகி அழிந்து விடுகிறது. ஒவ்வொரு மதத்திற்கென்றும் தனித்தனி கொள்கை ஏற்படுத்தப்படுகிறது. ஒரு மதம் இன்னொரு மதத்தை போன்று இருப்பதில்லை, ஒரு சமயம் இன்னொரு சமயத்தை போன்று இருப்பதில்லை, ஒரு மார்க்கம் இன்னொரு மார்க்கத்தை போன்று அமைவதில்லை. ஒவ்வொன்றுக்கும் இடையில் பல்வேறு கருத்து வேறுபாடுகளை நாம் பார்க்கிறோம். கொள்கை ரீதியாக, வணக்க வழிபாடுகள் ரீதியாக ஒவ்வொரு துறைகளிலேயும் பல நூற்றுக்கணக்கான கருத்து வேறுபாடுகள் சமயங்களுக்கு மத்தியில் இருந்தாலும் ஒட்டுமொத்த உலகமும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு இருக்கிறது என்று சொன்னால் அது மரணம் மட்டும்தான். உலகத்தில் எல்லா கொள்கைகளையும் மரணம் ஒரு புள்ளியிலே இணைக்கிறது. உலகத்தின் எல்லா கோட்பாடுகளையும் மௌத் ஒரு புள்ளியிலே இணைக்கிறது. மரணம் என்ற அந்த கொள்கையில், அந்த கோட்பாட்டில் இதுவரை உலகத்தில் வந்த எந்த மார்க்கமும் எந்த சமயமும் அதில் எந்த கருத்து வேறுபாடும் கொள்ளவில்லை என்பதுதான் உலகத்தினுடைய வரலாறு. குர்ஆனிலேயும் இந்த மரணத்திற்கு அல்லாஹ் சில இடங்களில் யகீன் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். யகீன் என்று சொன்னால் உறுதியான காரியம் என்று பொருள், உண்மையான சத்தியமான விஷயம் என்று பொருள். மரணத்திற்கு அல்லாஹ் அவன் உபயோகிக்கிற சில வார்த்தை பிரயோகங்கள் யகீன் என்று இருக்கிறது. எனவே மரணம் என்பது இந்த உலகத்தில் எல்லோருக்குமானது.
அல்லாஹுவை தவிர இந்த உலகத்தில் படைப்புகளாய் படைக்கப்பட்ட எந்த ஒரு படைப்பினமும் அது அழிவு மரணம் என்கிற ஒரு புள்ளியில் போய் முடிந்துதான் தீரும் என்கிறது குர்ஆன். குல்லு மன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். இந்த உலகத்தில் எல்லா காரியங்களுக்கும் முடிவு இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் அப்படிப்பட்டவன் அல்ல. ஃபஇன்னஹு ஹய்யுன் லா யமூத். அவன் மரணமே இல்லாத நிலையானவன், எப்பொழுதும் இருக்கக்கூடியவன். அவனுக்கு எந்த காலத்திலேயும் மரணமோ அழிவோ ஏற்படாது. அவன் அல்லாத மற்ற அனைத்தும் அழிவுக்கு உட்படுத்தப்படுபவை என்று குர்ஆன் மிக தெளிவாக பேசுகிறது. கணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்தின் எந்த சமயமும் மரணத்தை மறந்ததில்லை, மறுக்கவில்லை. இந்த உலகில் ஒரு உயிராய் பிறந்துவிட்ட யாரும் மரணத்தை நிச்சயமாக தழுவித்தான் ஆக வேண்டும் என்பதில் எல்லோரும் ஒருமித்த கருத்தோடு வாழுகிறோம் என்று சொன்னால், மதங்களை கடந்து ஒரு கொள்கை கோட்பாடு மட்டும் ஒரு புள்ளியிலே இணைகிறது என்று சொன்னால் அது எந்த அளவிற்கு ஊர்ஜிதமாக உறுதிப்படுத்தப்பட்ட காரியமாக இருக்கும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். இந்த உலகத்தில் ஒரு ஜீவனாய் பிறந்துவிட்ட எந்த ஒரு உயிரும் நிச்சயமாக அது மரணத்தை சுவைத்தே தீரும் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆனால் அந்த சுவைகளில் வித்தியாசம் இருக்கலாம். குர்ஆனும் ஓரிரு இடங்களில் சொல்லுகிறது, வானவர்கள் சில நபர்களுடைய ஆத்மாவை வேகமாய் பலவந்தமாய் அவர்கள் பிடித்திருப்பார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. சில பேருடைய ஆத்மாக்களை வானவர்கள் லேசாக எளிமையாக அதை எடுத்து விடுவார்கள். அப்பேற்பட்ட அந்த வானவர்களின் மீது சத்தியமாக என்று குர்ஆனிலே அல்லாஹ் ஓரிரு இடங்களில் குறிப்பிடுகிறார். எனவே மரணத்திற்கென்று ஒரு சுவை இருக்கிறது. அந்த சுவை சில நல்லடியார்களுக்கு அல்லாஹ் அதை இனிப்பாக மாற்றி தருகிறார். சில பேருக்கு அல்லாஹ் அந்த மரணத்தை வாழ்வின் எந்த சூழ்நிலையிலையும் மறந்துவிட முடியாத ஒரு கசப்பான தினமாக அல்லாஹ் அதை மாற்றி விடுகிறார். எத்தனையோ நாட்கள் இந்த உலகத்தில் நாம் வாழுகிறோம். ஒவ்வொரு நாளும் எத்தனையோ காரியங்கள் நாம் செய்கிறோம். சில காரியங்கள் மனதிற்குள் அப்படியே நின்று விடுகிறது. அந்த நாளை நாம் மறப்பதில்லை. ஒவ்வொரு வருடமும் நினைவு கூறுகிறோம். அந்த நாட்கள் சில நேரங்களில் சந்தோஷமான நாளாக இருக்கலாம், துக்கமான நாளாக இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே ஒரு மனிதனுக்கு மிகவும் சந்தோஷமான நாளாய் அல்லது மிகவும் துக்கமான நாளாய் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு அமைவதனுடைய மரணத்தினுடைய நாட்கள் தான். எல்லா மரணமும் எல்லா உயிரும் அது அந்த மரணத்தினுடைய சுவைத்தை நிச்சயம் சுவைத்து.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுவையை அழகாய் மாற்றிக் கொள்வதற்கான வழியை இந்த சமூகத்திற்கு அழகான முறையிலே சொல்லித் தந்தார். யார் யாருக்கெல்லாம் அந்த சுவை கசப்பாக அமையும், யார் யாருக்கெல்லாம் அந்த சுவை மிகவும் இனிமையானதாக, ஆனந்தமானதாக, சந்தோஷமானதாக அமையும் என்பதையும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். நல்லோர்களுடைய மரணங்கள் அதன் சில அடையாளங்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தீயோர்களுடைய மரணங்கள் அவர்களின் அடையாளங்களை பற்றி பெருமானார் சொன்னார்கள். மரணத்திற்கு முன்பும் பின்பும் என்ன நடக்கும் என்பதை இந்த உலகத்தில் இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவான தரவுகளை வைத்திருப்பதை போல் வேறு எந்த சமயமும் மரணத்திற்கான பதிலை கையில் வைத்திருக்கவில்லை. இந்த மனிதன் ஏன் பிறந்தான், ஏன் படைக்கப்பட்டான், எதற்கு வாழுகிறான், எதற்கு மரணம் என்பதற்கான எல்லா கேள்விகளுக்குமான பதில் இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் மிக தெளிவாக இருக்கிறதே ஒழிய வேறு எந்த சமயத்திலேயும் மார்க்கத்திலேயும் மதத்திலேயும் மரணத்திற்கு முன்னுண்டான வாழ்க்கையினுடைய தாத்பரியம், அதனுடைய ரகசியம், மரணத்திற்கு பின்னுண்டான வாழ்க்கையினுடைய ரகசியம், அதனுடைய தரவுகள் எந்த இடத்திலேயும் தெளிவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொன்றையும் மிக தெளிவாக இந்த சமூகத்திற்கு சொல்லித் தந்தார். மரணம் என்பது ஒரு மனிதனுக்கான இழப்பல்ல, ஒரு மனிதனை தன்னுடைய ஹபீபோடு சேர்த்து வைக்கிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடியானையும் அல்லாஹ்வையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வப்போது சொல்வார்களாம், எங்காவது மரணம் இருக்கப்படுகிறது என்று சொன்னால் தயவு செய்து அதனை யாரேனும் எனக்கு வாங்கி தாருங்கள் என்று சொல்வார். காரணம், மனிதனுடைய மரணம் அவனை தன்னுடைய ஹபீபோடு ரப்போடு அது சேர்த்து வைக்கிறது. தனக்கு நெருக்கமான பிரியமான தன்னுடைய படைப்பாளனோடு அதை அவனை சேர்த்து வைக்கிறது. அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அஹப்ப லிகா அல்லாஹ், எவன் அல்லாஹ்வை சந்திப்பதை விரும்புகிறானோ, எவன் மரணத்தை விரும்புகிறானோ, அஹப்பல்லாஹு லிகாஹு, அல்லாஹும் அவனுடைய சந்திப்பை விரும்புகிறான், அவனுடைய சந்திக்கும் நாளை அல்லாஹ் எதிர்நோக்கி இருக்கிறான். எவன் அல்லாஹுவை சந்திப்பதை வெறுப்பானோ, மரணத்தை வெறுப்பானோ, அல்லாஹும் அவனை சந்திப்பதை வெறுக்கிறான், அவனை சந்திக்கக்கூடிய நாளை அல்லாஹ் எதிர்பார்க்கவில்லை, வெறுக்கிறான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே இந்த மரணம் என்பது ரப்போடு நம்மை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நமக்கான அழிவல்ல, ஒரு நிலையான வாழ்க்கைக்கான ஆரம்பம். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார், தமாத்தல் இன்சானு காமத் ஒரு மனிதன் வஃபாத்தாகிவிட்டான் என்று சொன்னால் அங்கிருந்து அவனுடைய மறுமை வாழ்வு துவங்கி விடுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 8 விஷயங்களுக்கு அழிவே கிடையாது. அல்லாமா இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே குறிப்பிடுவார்கள். படைக்கப்பட்டதற்கு பிறகு 8 காரியங்களுக்கு அழிவு என்பது கிடையாது. அர்ஷுக்கு அழிவு இல்லை, அல்லாஹ் படைத்த குர்சிக்கு அழிவு இல்லை, விதிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்றுக்கு அழிவு கிடையாது, அதை எழுதுவதற்கு அல்லாஹ் படைத்த பேனாவிற்கு அழிவு கிடையாது, சுவனத்திற்கு அழிவில்லை, நரகத்திற்கு அழிவில்லை. ஒரு மனிதனை மீண்டும் அவனுடைய பழைய தோற்றத்திலே உருவகப்படுத்துவதற்கு அல்லாஹ் அவனுடைய முதுகந்தண்டின் கடைசி பகுதியிலே கடுகளவு படைத்து வைத்திருக்கிற ஒரு எலும்பு துண்டு, அதற்கும் அழிவில்லை. அதே போல் அல்லாஹ் ஒரு மனிதனுடைய உடற்கூட்டில் வைத்திருக்கிற ஆத்மாவிற்கும் அழிவில்லை. இந்த 8 காரியங்கள் படைக்கப்பட்டதுதான், ஆனால் படைக்கப்பட்டதற்கு பிறகு அதற்கு அழிவில்லை என்றார்கள் அல்லாமா இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். எனவே இந்த ஆத்மாவிற்கு அழிவில்லை. இது ஒரு உடற்கூட்டிலிருந்து இன்னொரு உடற்கூட்டிற்கு தாவுகிறதே ஒழிய, இன்னொரு உலகத்திற்கு போகிறதே ஒழிய, இடமாற்றம் செய்யப்படுகிறதே ஒழிய, மனிதனுடைய வாழ்க்கை, அவனுடைய சிரமங்கள், கஷ்டங்கள், சந்தோஷங்கள், துக்கங்கள் அவனுடைய மரணத்தோடு முடிந்து விடுவது. உண்மையான சந்தோஷம் அந்த மரணத்தில் இருந்துதான் துவங்குகிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழுது கொண்டிருக்கிறார்கள் பெருமானாருடைய சக்கராத்து நேரத்தில். என்னுடைய தந்தையாருக்கு ஏற்பட்ட சிரமமே நாயகமே இவ்வளவு சிரமப்படுகிறீர்களே. பெருமானார் சொன்னார்கள், அருமை மகளே, உன்னுடைய தந்தைக்கு இதற்கு பிறகு எந்த காலத்திலேயும் சிரமம் இல்லை என்று சொல்வார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஒரு சந்தோஷமான வாழ்க்கையினுடைய தொடக்க புள்ளியாக மரணம் அமையும், அல்லது ஒரு துக்ககரமான வாழ்க்கைக்கு, ஒரு மோசமான வாழ்க்கைக்கு துவக்ககரமாக அந்த புள்ளி அமையும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதை நாம் எப்படி ஆக்கிக் கொள்ளுகிறோம் என்பது அல்லாஹ் நமக்களித்த இந்த வாழ்க்கையை நாம் பயன்படுத்திக் கொள்வதில் தான் இருக்கிறது. ஒரு சிறந்த வாழ்க்கையை ஒரு முஃமின் வாழ்ந்து விட்டார் என்று சொன்னால் பல்வேறு நல்ல அடையாளங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். சில வெளிப்படையான நல்ல அடையாளங்கள், மரணத்திற்கான அடையாளங்கள் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறார். யாராவது ஒருவர் ஜும்ஆவுடைய பகலன்றோ இரவன்றோ வஃபாத்தாகிவிட்டால் அவர் கபருடைய வேதனையை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவார், இந்த உலகத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே சிறந்த நாள் யௌமுல் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய தினம். அன்றுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள், அன்றுதான் அவர்கள் சுவனத்திற்குள் நுழைந்தார்கள், அன்றுதான் சுவனத்தில் இருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். வெள்ளிக்கிழமை தான் மறுமையினுடைய நாள் வரும், இந்த உலகத்தினுடைய நாட்களில் சிறந்த தினம் வெள்ளிக்கிழமை என்றார்கள் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த வெள்ளிக்கிழமையை பெருமானார் சொல்லுவார்கள், அன்றைய பகலில் அல்லது இரவில் ஒருவருடைய மரணம் வருகிறது என்று சொன்னால் வகாஹுல்லாஹு அன் ஃபித்னத்துல் கப்ர், அல்லாஹ் அவருடைய கபருடைய வேதனையை விட்டு பாதுகாக்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல ஒரு நல்ல முஃமினுடைய மரணம் பெருமானார் சொல்லுவார்கள், மரணத்தினுடைய சகராத்தினுடைய நேரத்தில் நெத்தி வேர்ப்பது ஒரு நல்ல மரணத்தினுடைய அடையாளம் என்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுவெல்லாம் வெளிப்படையான சில காரணங்கள்.
சில நல்ல அமல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற போது ஏற்படக்கூடிய மரணங்கள். பெருமானார் சொன்னார்கள், இதா அராதல்லாஹு லிஅப்திஹி கைரன் இஸ்தஅமலஹு. அல்லாஹ் ஒருவருக்கு ஹைரை நாடினான் என்று சொன்னால், நலவை நாடினான் என்று சொன்னால், அல்லாஹ் அவரை பயன்படுத்திக் கொள்ளுகிறான் என்று சொன்னார். சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ் பயன்படுத்திக்கிறான்னா என்ன அர்த்தம்? பெருமானார் சொன்னார்கள், மரணத்திற்கு முன்னால் நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவருக்கு தருவான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நல்ல அமல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது ஏற்படக்கூடிய மரணம். ஒரு ஜும்ஆவில் இருக்கிறோம், திடீரென ஏற்படுகிறது மரணம். ஒரு நோன்பு இருக்கக்கூடிய நிலையிலே ஏற்படக்கூடிய மரணம், ஒரு ஜும்ஆவுடைய நாளில் ஏற்படக்கூடிய மரணம், அல்லது ஏதேனும் ஒரு திக்ர் அபராதுகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய மரணம், ஒரு சஜிதாவில் கிடைக்கக்கூடிய மரணம், ஒரு தஹஜ்ஜுடைய தொழுகையிலே கிடைக்கக்கூடிய மரணம், ஒரு சக முஸ்லிமுக்கு உதவி செய்யக்கூடிய நேரத்தில் ஏற்படுகிற மரணம், இது போன்று அல்லாஹ் சில பேரை உங்களுடைய மரணத்திற்கு முன்னால் சாலிஹான அமல்களில் ஈடுபடுத்தி அல்லாஹ் அவரை பயன்படுத்திக் கொள்கிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள், இந்த மரணம் நமக்கு சுவையானதாக மாற வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வழிகளை, ஏராளமான வழிகளை பெருமானார் கற்றுத் தந்தார். ஒருத்தருக்கு நல்ல மரணம் கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் குர்ஆன் சொல்லுகிறது, ஒரு நல்ல முஃமின் அவருக்கு மரணம் அவருடைய தவணை வந்துவிட்டது என்று சொன்னால் அல்லாஹ் முதல்ல அவருக்கு துன்யாவினுடைய ஆகிரத்தினுடைய எல்லா கவலைகளையும் கல்விலிருந்து எடுத்து குர்ஆன் பேசுகிறது. فتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. பெருமானார் சொல்லுவார்கள், ஒருத்தருக்கு அல்லாஹ் மரணத்தை முடிவு செய்து விட்டால் சில வானவர்கள் சுவனத்தினுடைய தட்டிலே சுவனத்தினுடைய கஃன் துணியை எடுத்துக்கொண்டு உயர்தரமான அத்தரை எடுத்துக்கொண்டு வருவார்கள். அந்த மனிதனை சுற்றி அவர்கள் அமர்ந்து கொள்வார்கள். சிறிது நேரம் கழித்து உயிரை எடுக்கக்கூடிய மலக்குல் மௌத் அவர்கள் வருவார்கள். வந்து ஒன்றும் பேச மாட்டார்கள். முதலில் அந்த மனிதருக்கான சுப செய்தி குர்ஆன் சொல்லுகிறது, அல்லா தகாஃபு வலா தஹ்சனு வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதுன். இந்த உலகத்தில் சில காரியங்களை விட்டு விட்டு செல்வதற்காக வேண்டி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆகிரத்தினுடைய மறுமையினுடைய நிலைகளை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு சுவனத்தை கொண்டு நாங்கள் சுப செய்தி சொல்லுகிறோம். அங்கே நீங்கள் விரும்புகிற எல்லா காரியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். துன்யாவிலேயும் ஆகிரத்திலேயும் கடைசி வரை நாங்கள் உங்களுக்கு துணை இருப்போம் என்று முதலில் அந்த மையத்தை, அந்த நல்லடியாரை மலக்குமார்கள் ஆறுதல் படுத்தி விட்டுத்தான் மலக்குல் மௌத் அவர்கள் சொல்லுவார்கள், நீ அல்லாஹ்வினுடைய திருப்தியின் பக்கம், அவனுடைய சந்தோஷத்தின் பக்கம் நீ வெளியே வந்துவிடு என்று சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு தோல் பையில இருக்கிற தண்ணியை கவிழ்த்துகிற போது எப்படி உடனடியாக தண்ணீர் கீழே கொட்டி விடுகிறதோ அதுபோல் அந்த வானவருடைய வார்த்தையை கேட்டவுடன் அந்த உயிர் உடலில் இருந்து வேகமாய் வெளியேறிவிடும் என்று ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள்.
அதுவே ஒரு மோசமான அடியானாக இருந்தான் என்று சொன்னார். அல்லாஹ்வினுடைய கோபத்தின் பக்கமும் கடுமையான வேதனையின் பக்கமும் நீ வெளியேறிவிடு என்று வானவர்கள் சொல்லுவார்கள். அந்த நேரத்தில் அந்த உயிர் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக உடல் முழுக்க ஒளிந்து கொள்ளும். பலவந்தமாக அந்த உயிர் எடுத்துக்கப்பட்டு கடுமையான துர்நாற்றத்தோடு அது நரகத்தில் கொண்டு போய் வீசப்படும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய மரணத்தின் நிலை எப்படி இருக்க போகிறது? நம்முடைய மரணத்தின் நேரத்திலே வானவர்கள் நமக்கு என்ன சொல்ல போகிறார்கள்? சுப செய்தி சொல்வார்களா அல்லது வசைபாடுவார்களா? எந்த தரத்தில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை அவ்வப்போது சிந்தித்து பார்ப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஒருவன் கண்ணடைத்து விட்டான் என்று சொன்னால் அது அவனுடைய சந்தோஷத்தின் துவக்க புள்ளியாக அல்லது அவனுடைய நிலையான சங்கடத்தின் துவக்க புள்ளியாக அது துவங்குகிறது. அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாக்களை விரைவுபடுத்த சொல்வதற்கான காரணம், ஒருத்தர் வஃபாத் ஆயிட்டாரு, அவருக்கு நல்ல முடிவை அல்லாஹ் தந்திருந்தான் என்று சொன்னால் அது அடக்கப்படுகிற வரைக்கும் அந்த மையத்து திருப்தி கொள்வதில்லை. தன்னுடைய சுவனத்தை பார்க்க வேண்டும், தன்னுடைய இருப்பிடத்தை பார்க்க வேண்டும் என்று அந்த மையத்து அவசரப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் ஜனாசாவை விரைவுபடுத்துங்கள் என்றார்கள், வேகப்படுத்துங்கள் என்றார்கள். ஜனாசாவை ரொம்ப நேரம் வீட்டுல தீதாருக்காக வேண்டி வைக்கிறது, அவர் வரணும் இவர் வரணும்னு சொல்லி சில நாட்கள் ஜனாசாவை அலக்கழிப்பது, ஐஸ் பெட்டியில வைக்கிறது போன்ற கடுமையான வேதனைகளுக்குள் ஜனாசாவை உட்படுத்துவது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் வஃபாத்தாகிவிட்டால் எவ்வளவு வேகமாக நீங்கள் அதை அடக்கம் செய்ய முடியும், அடக்கம் செய்ய. அவர் நல்லவராக இருந்தது என்று சொன்னார், அந்த மையத்து நல்ல மையத்தா இருந்துச்சுன்னு சொன்னா அது சொர்க்கத்துக்கு வேகமா போகணும்னு நினைக்கும். அதனால் அதனுடைய சந்தோஷத்தின் பக்கம் அதை சேர்த்து வைத்து விடுங்கள். ஒருவேளை அந்த மையத்து கெட்ட மையத்தாக இருந்தால் அந்த ஷர்ரை, அந்த தீங்கை நீங்கள் ஏன் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள், உடனடியாக கொண்டு போய் அடக்கி விடுங்கள் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார், ஜனாசாவை விரைவுபடுத்துவதற்கான காரணம், ஒருவன் கண்ணடைத்து விட்டான் என்று சொன்னால் ஒன்று சந்தோஷத்தினுடைய பெரும் உலகை அந்த மையத்து பார்க்கிறது, அல்லது தன்னுடைய சங்கடத்தின் ஒரு பெரிய உலகத்தை அந்த மையத்து பார்க்கிறது. ஜனாசாவை விரைவுபடுத்த சொன்னார்கள். இங்கே ஒரு செய்தி உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஜனாசாவை சில இடங்களில் பார்க்கிறோம், ஜனாசாவுடைய தொழுகைக்கு பிறகும் தீதார் பார்க்கக்கூடிய நிலை இருக்கிறது. சில நேரங்களில் நம்முடைய பள்ளிகளிலேயும் அப்படி நடந்திருக்கிறது. உங்களுடைய கவனத்திற்காக வேண்டி சொல்லுகிறேன். ஜனாசாவை குளிப்பாட்டி ஜனாசாவுடைய தொழுகை வைத்து விட்டால் அதற்கு பிறகு தீதார் பார்ப்பதற்காக வேண்டி அந்த மையத்தை தாமதப்படுத்துவது சரியத்தினுடைய சட்டத்திட்டங்களில் அது நல்லதல்ல என்று மார்க்கறிஞர்கள் நமக்கு எழுதுகிறார்கள். அதெல்லாம் முன்னாலே முடிச்சிடும். கஃன் அணிவித்து குளிப்பாட்டி கஃன் அணிவித்து ஜனாசா முடிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் எவ்வளவு வேகமாக கொண்டு போய் அதை அடக்கிவிட முடியுமோ அடக்கிவிட வேண்டும். அதே போல தொழுகைக்கு பின்னால் ஜனாசா தொழுகைக்கு முன்னாலே ஜனாசாவை கொண்டு வந்து வைக்கிறோம். சில பள்ளிகள்ல பெருமானார் ஜனாசாவை விரைவுபடுத்த சொன்னார்கள் என்கிற ஹதீஸை வைத்துக் கொண்டு ஃபர்லு முடிஞ்ச உடனேயே சுன்னத்து தொழாம ஜனாசாவினுடைய தொழுகை தொழ வைக்கப்படுகிறது. நல்ல விஷயம்தான். இருந்தாலும் தொழுகைக்கு பின்னால், ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய சுன்னத்தை முஅக்கதா, அதற்கு பின்னால் யாரும் தொழுகிறது ஜனாசா முடிஞ்சு அப்படியே எல்லாரும் வெளியே போயிடுறாங்களே ஒழிய, விரல் விட்டு எண்ணுகிற சில நபர்களை தவிர மற்ற எல்லோரும் ஜனாசாவோடு வெளியே போய்விடுகிறார்கள். சாதாரணமான சுன்னத்தையும் கைர முஅக்கதா அதை விட விட்டுச்சுன்னு சொன்னா பரவாயில்லை. ஒவ்வொரு தொழுகையினுடைய ஃபர்லான் தொழுகைக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் சொல்லித்தரப்பட்டிருக்கிற சுன்னத்துகள் சுன்னத்தை முஅக்கதா. மார்க்க அறிஞர்கள் பெருமானார் வலியுறுத்திய சுன்னத்து என்கிற காரணத்தினால் ஃபர்லுக்கு நிகரான அந்தஸ்தை அதற்கு தருகிறார்கள். அதையும் ஒரு ஃபர்லான தொழுகை மாதிரி தான் பார்க்கணுங்கிறாங்க. எனவே தொழுது விட்டு மிக வேகமாய் சுன்னத்தையும் தொழுது விட்டு நாம் ஜனாசாவினுடைய தொழுகைக்கு நாம செல்லணும். யாரையும் குறை சொல்வதற்காக அல்ல, கொஞ்சம் நம்மளுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்வதற்காக உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். ஃபர்லான தொழுகை முடிஞ்சு ஒரு 4 நிமிடம் 5 நிமிடத்திற்குள்ளாக தங்களுடைய சுன்னத்துகளை முடித்துவிட்டு உடனடியாக நாம் வெளிப்பள்ளிக்கு போயிடும். சில பேர் இங்கே நின்று தொழுகிறார்கள், தொழுது கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டி வெளியிலே பெரும் கூட்டம் காத்திருக்கிறது. நாம் ஒரு நியத்தை வைக்க வேண்டும், ஒரு உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் ஃபர்துடான தொழுகைக்கு பின்னால் ஜனாசா இருக்கிறதோ, தொழுது முடித்தவுடன் துஆ முடித்தவுடன் சலாத்துல் ஜனாசா என்ற அறிவிப்பும் நமக்கு செய்யப்படுகிறது. தொழுகைக்கு பின்னால் என்ன சுன்னத்தோ அதை விரைவாக ஒரு 2 ரக்காத்து சுன்னத் தொழுவதற்கு, நிதானமாக தொழுவதற்கு 3 நிமிடங்கள் போதுமானது. விரைவாக அதை தொழுதுவிட்டு விரைவாக நாம் பள்ளியை விட்டு வெளியேறி ஜனாசாவிற்கு அந்த தொழுகைக்காக வேண்டி தயாராக வேண்டும். இங்கே 5 நிமிடங்கள், 7 நிமிடங்கள், 10 நிமிடங்கள் வரை தாமதப்படுத்துவது என்பது நல்லதல்ல என்கிற காரணத்தினால் இந்த செய்தியை நாம் கவனத்தில் கொண்டு வர வேண்டும். வரக்கூடிய காலங்களில் இதை அமல்படுத்துவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு நல்ல மரணத்திற்கான முன்னேற்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவுக்கு வருகிறேன். ஒரு மனிதன் நல்ல மரணத்தை சுகிக்க வேண்டும் என்று சொன்னால் நிறைய காரியங்கள் இருந்த போதிலும் மிக பிரதானமானதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்வது, அல்லாஹ்விடத்திலே அதிகமாய் தன்னுடைய பாவங்களுக்கு நீங்கள் தௌபாவை தேடிக்கொள்ளுகிற பழக்கத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். தௌபாவை செய்கிற அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்கிற பழக்கத்தை அதிகம் அதிகம் நீங்கள் உருவாக்கிக் கொள்ளுங்கள். அந்த பழக்கம்தான் ஒரு மனிதனுடைய மரணத்தை உயர்ந்ததாகவோ தாழ்ந்ததாகவோ மாற்றுகிறது. தூபா லிமன் வஜதஃபி ஸஹீஃபதிஹி இஸ்திக்ஃபாரன் கதீரா, பெருமானார் சொல்வார், யாருடைய அமல்களின் பதிவேடுகளில் அதிகமான பாவ மன்னிப்பு இருக்கிறதோ அவருக்கு சோபனம் உண்டாவதாக, சுபச்செய்தி உண்டாவதாக, மகிழ்ச்சிகரமான மறுமை அவருக்கு உண்டாவதாக என்று பெருமானார் இந்த உலகத்திலேயே அவருக்காக துஆ செய்திருக்கிறார். காரணம், எல்லா நேரங்களிலேயும் பாவத்திலேயே உள்ளக்கூடிய அந்த மனிதன் தௌபா செய்கிற பழக்கம் உள்ளவனாக இருந்தால் ஒரு பக்கம் பாவத்தினுடைய கணக்கு ஏறினாலும் மறுபக்கம் அந்த பாவ மன்னிப்பு அந்த பாவங்களை அழித்து விடுகிறது. ரப்பை சந்திக்கிற போது ஒரு தூய்மையான மூமினாக அவன் சந்திக்கிறான். மலக்குல் மௌத்தை சந்திக்கிற போது ஒரு தூய்மையான மூமினாக அவன் அவர்களை சந்திக்கிறான். அவனுடைய மரணங்களும் நல்ல மரணமாக, சிறந்த மரணமாக, கபரு நிறைவேற்கக்கூடிய மரணமாக அவனுடைய மரணமாகிறது. கணித்தக்குரியதாக நல்லடியார்கள், நிறைய செய்திகள் உண்டு. சுருக்கமாய் நம்முடைய வாழ்க்கையை அதிகமாக தௌபா செய்யக்கூடிய, ஒவ்வொரு துளிக்கு பின்னால் ரப்பிடத்திலே பாவம் என்று கேட்கக்கூடிய அந்த பழக்கத்தை நாம் உருவாக்கி கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயம் நம்முடைய மரணம் சுவையானதாக, இனிப்பானதாக, ஆனந்தமானதாக, சந்தோஷமானதாக அமையும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. எல்லாம் வல்ல சுப்ஹானஹு வ தஆலா எதை சொன்னோமோ கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.